tnpsc தேர்வுகள் வந்து கேட்கப்படுற வினாக்களும் தப்பாக கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குது. ஏன் சார் இந்த குழப்பம்?
சமீப காலமாக வினாக்கள் தவறாக இல்லை. tnpsc வந்து எப்போதுமே வினாக்கள் தவறாக கேட்கறது ஒரு பழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. சமீப காலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தை புண்படுத்துகிற மாதிரி, குறிப்பிட்ட தலைவரை புண்படுத்துகிற மாதிரி, பெண்களை புண்படுத்துகிற மாதிரி அந்த மாதிரி கேள்விகள் இப்போ வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு.
சார் இப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு கேள்வி எழுது, டிஎன்பிஎஸ்சிக்கான தேர்வு கேள்விகள் வந்து தமிழ்நாட்டில் தான் எடுக்கப்படுதா இல்லை தமிழ் படித்த பேராசிரியர்கள் தான் எடுக்கிறாங்களா?
இல்லை, பேராசிரியர் எடுக்கிற மாதிரிலாம் தெரியல சார். தந்தை பெரியார் வந்து ரோல் மாடலாக எல்லாருமே சொல்கிறாங்க. தந்தை பெரியாருக்கு ரோல் மாடல் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வைகுண்டசாமி அவர்கள். பெண்கள் வந்து மேலாடை அணியணும்னு சொல்லி ஒரு உரிமையை வாங்கி கொடுத்தவர்,
இப்போ இவங்க சொல்கிற சமூக நீதியெல்லாம் களத்தில் செயல்படுத்தி வரவர்
செயல்படுத்தியவர். இருநூறு வருடங்களுக்கு முன்னா இவங்க சொல்ற சமூக நீதியை செயல்படுத்தியவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை காட் ஆஃப் ஹேர் கட்டிங், முடி வெட்டுபவரின் கடவுள்னு நீங்க அசிங்கப்படுத்திருக்கிறீங்க.
தமிழ்நாட்டோட அரசாங்கம் தமிழுக்காக பேசுகிற திமுக வந்து ஆட்சியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் வழியில் படிக்கிற மாணவர்களுக்கு அவங்க எப்படி அநீதி இழைப்பாங்க?
எண்பத்தொன்பது பேருக்கு சிஎம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் செலக்ட் ஆனவங்களுக்கு. இதில் எத்தனை பேர் தமிழ் எழுதி நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் செலக்ட் ஆயிருக்கிறீங்க அப்படின்னு அன்னைக்கு ஒரு ஒரு வார்த்தை அவர் கேட்டிருந்தார் அப்படின்னா அன்னைக்கு இவங்க கூட்டு வெளி வெளிப்பட்டிருக்கும். ஆர்டிஐ போட்டு கேட்டால் பதில் கொடுக்கறது கிடையாது. தமிழில் எழுதி கடந்த பதினைந்து வருடங்களாக எத்தனை பேர் டெப்டி கலெக்டர் ஆனாங்க, டிஎஸ்பி ஆனாங்கன்னு கேட்டால் பதில் கொடுக்கறது கிடையாது.
இல்லை இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறது உங்களை போன்ற தனியார் பயிற்சி மையங்கள்னு எடுத்துக்கலாமா நாங்கள்?
தனியார் பயிற்சி மையங்கள் நம்ம எடுத்துக்கிறோம்னு நம்ம சொல்ல முடியாது, புரோக்கர்ஸ் இருக்கலாம். இங்க தமிழ்நாட்டிலே இருந்துகிட்டு தமிழ் தெரியாம எத்தனையோ டெப்டி கலெக்டர் உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? குறிப்பிட்ட ஒரு இடத்திலிருந்து வருபவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த tnpsc ஆக்கிரமித்துக் கொண்டு tnpsc சுத்தமாக வெளிப்படைத்தன்மையே இல்லை.
சமீபத்தில் நீங்கள் நாம் தமிழர்ச்சியோட தலைமுறை இப்போ சீமான் அவர்களை வந்து சந்திச்சிருந்தீங்க.
ஆமா, கண்டிப்பா நாம் தலைவர் கட்சி திரு சீமான் அவர்கள் வந்து பேசும் பொழுது கண்டிப்பா இதற்கு உண்டான போராட்டம் நடைபெறும், நீங்க எல்லாரும் கலந்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாரு.
உண்மையிலேயே போராட போறீங்களா அடுத்த போராட்டம்?
நாங்களும் கண்டிப்பா கலந்துக்கிறோம்னு சொல்லி சொன்னோம். ஆனால் சீமான் தலைமையில மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு எதிராக கண்டிப்பாக நடைபெறும்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் கல்வியாளர் மற்றும் tnpsc பயிற்சியாளர் திரு நடராஜன் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
நலமா இருக்கேன் சார். எப்பயுமே tnpsc தேர்வுகள் வந்து குளறுபடி இருக்கும், அப்புறம் வந்து தேர்வு வினாத்தாள் வந்து வெளியாயிருச்சு அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கும். இப்போ சமீபம் வந்து தேர்வுகளில் கேட்கப்படுற வினாக்களும் தப்பாக கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குது. பல கேள்விகள் நம்ம பார்க்குறோம், அதுவும் தவறாக தான் இருக்குது. ஏன் சார் இந்த குழப்பம்?
இல்லை, சமீப காலமாக வினாக்கள் தவறாக இல்லை. tnpsc வந்து எப்போதுமே வினாக்கள் தவறாக கேட்கறது ஒரு பழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க.
ம்
சமீப காலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தை புண்படுத்துகிற மாதிரி, ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட தலைவரை புண்படுத்துகிற மாதிரி, பெண்களை புண்படுத்துகிற மாதிரி அந்த மாதிரி கேள்விகள் இப்போ வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
இவங்க வந்து இதற்கு பின்னால் வந்து எதுவும் ஒரு கொள்கை இவங்களுக்கு இருக்குதா, எதுவும் ஒரு ஐடியாலஜி இருக்குதா?
ம்
உதாரணமாக நீதி கட்சி தொடர்பான ஒரு கேள்வி பற்றி பேசும்பொழுது அவங்க வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, Justice Party has appointed Hindu Religious Endowment Act, Hindu சமய அறநிலைத்துறை சட்டத்தை ஜஸ்டிஸ் நீதி கட்சி கொண்டு வந்தது அப்படி தான் தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கணும்.
ம். ம். ஆமாம்.
இவங்க வந்து இந்து சமய ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்ததுன்ட்டாங்க.
ம்.
அப்போ என்னென்னா, நீதி கட்சியின் தலைவராக பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அந்த காலங்களில் அந்த காலகட்டங்களில் பதவியேற்கிறார்.
ம்.
பெரியார் வந்து நீதி கட்சியில் இருந்திருக்கிறாரு.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு முன்னோடி நீதி கட்சி. அப்படி ரொம்ப நீதி கட்சினா இந்து சமயத்துக்கு எதிராக தான் இருந்திருப்பாங்க. இவங்களே நினச்சிக்கிட்டு இந்து சமய ஒழிப்பு சட்டம் சொல்லி போடுறாங்க.
ம். ஆனால் இங்கிலீஷில் சரியாக இருக்குது, தமிழ் தமிழில் தவறாக இருக்கு.
இங்கிலீஷில் சரியாக இருக்குது, தமிழில் வந்து தவறாக இருக்குது. இந்த டிரான்ஸ்லேஷன் எரர் அப்படிங்கிறது இதற்கு யார் காரணம்?
ம்.
கர்நாடகாவில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் எரர் ஒரு ரீ எக்ஸாம் நடந்துச்சு.
ம்.
மறுதேர்வில் டிரான்ஸ்லேஷன் எரர் நடந்துச்சு கர்நாடகாவில்.
ஒரே கேள்வினால. ம்.
அந்த எரரை இப்போ கண்டுபிடிச்சு அதை யார் அப்படி பண்ணாங்க சொல்லி அவங்க மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுத்தாங்க.
ம்.
கர்நாடகா அரசு வந்து கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பரிந்துரைத்தது. பெண்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் கீழ்த்தரமாக சம்பந்தமே இல்லாத திருக்குறளில் பெண்களை கொண்டு வந்து a breastless women longing for sex, அதாவது இரு மார்புகளும் அற்ற ஒரு பெண் உடலுறவுக்காக இயங்குகிறாள் அப்படிங்கிற மாதிரி கேவலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஒரு வார்த்தை இருந்துச்சு.
ம். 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 பெண். அது தமிழில் சரியாக இருக்க வேண்டியது ஆங்கிலத்தில் தவறு.
ஆங்கிலத்தில் தவறாக இருக்குது.
ம்.
அப்போது ஒரு சில கேள்விகளில் ஆங்கிலத்தில் சரியாக இருக்குது, தமிழில் தவறாக இருக்குது.
ம்.
ஒரு சில கேள்விகளில் தமிழில் த கரெக்ட் சரியாக இருக்குது, ஆங்கிலத்தில் தவறாக இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் என்ன ஃபார்மேட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க? தமிழில் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறீங்களா, இல்லைனா இங்கிலீஷில் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறீங்களா?
ம். தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறீங்களா?
ஏதாவது ஒரு ஃபார்மேட் இருக்கணும்ல.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா பேஸ்ட் ஆன் சம் ஆப்ஜெக்ட்ஸ் வச்சு தான் நம்ம செய்கிறோம். இதை இப்படி செய்யணும், அப்படி செய்யணும்.
ம்.
இது வந்து அரசு பணியாளர் தேர்வாணையம், இது வந்து சாதாரண ஒரு ஆர்கனைசேஷன் கிடையாது.
ம்.
உங்களுக்கு வந்து உங்களுடைய இன் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இன, மல, மன, மொ மொழி வேறுபாடுகள் எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த தேர்வாணையத்தின் மூலமாக தேர்வுகள் நீங்கள் எடுக்கணும்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது பர்டிகுலராக வந்து இப்போ நீங்கள் ரொம்ப எனக்குலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட் என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற்ற குரூப் டூ ஏவுடைய மெயின் தேர்வு, அதில் வந்து தமிழ் கேள்விகளை ரொம்ப கஷ்டமாக கேட்டுட்டு ஆங்கிலத்தை எளிதில் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு யார் கொடுத்தது?
ம். ம்.
அதுக்கு காரணம் என்ன? ஆங்கில மீடியம் தேர்வுகளை மட்டும்தான் அதுக்கு செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனை டிஎன்பிஎஸ்சியில் கூடிய உறுப்பினர்களோ தலைவர்களோ இதில் வந்து பெருசாக இன்வால்வ் ஆகி இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னா சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ நடத்துவாங்க, ரிசல்ட்ஸ் அனலைஸ் பண்ணுவாங்க, அதில் வந்து கையெழுத்து போடுவாங்க.
ம்.
அப்படி அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தப்பு தப்பாக கேள்வி கேட்க வேண்டியது, தமிழை ரொம்ப கஷ்டமாக செட் பண்ண வேண்டியது, குரூப் டூ ஏலையுமே வந்து தமிழில் கஷ்டமாக செட் பண்ண வேண்டியது, குரூப் ஒன் போன்ற பதவிகளில் தமிழ் எழுதுனா மதிப்பெண் கொடுக்கறது கிடையாது மெயின் எக்ஸாமினேஷனில், குரூப் டூலையும் மதிப்பெண் கொடுக்கறது கிடையாது.
கடினமாக கேட்க வேண்டியது. ம்.
தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு கடந்த ஐந்து வருடம் அதுக்கு முன்னாடி இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் தமிழ் எழுதுனா மதிப்பெண் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம். ம்.
பட் இப்போ தான் வந்து குரூப் டூவில் ஏழையும் தமிழ் கொஸ்டின் கஷ்டமாக கேட்குறது, group two interview post main தேர்விலும் தமிழில் தான் மதிப்பெண் கொடுக்காம இருக்கிறது, குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் கிடையாது, தமிழை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக கேட்குறது.
ம்.
அப்போ தொடர்ந்து தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக ஒரு இழைக்கப்படும் ஒரு அநீதி, இழைக்கப்படும் ஒரு போர். இன்றைக்கி நடக்கக்கூடிய குரூப் டூ எக்ஸாம் நம்ம இருபத்தி எட்டாம் தேதி நடக்குதுன்னு நினைக்கிறேன், செப்டம்பர் இருபத்தி எட்டு.
ம்.
அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யாருக்குமே விருப்பமே கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு மாணவர்கள் மேலே ஒரு அவநம்பிக்கையான ஒரு விஷயத்தை வந்து tnpsc வந்து கொண்டு வந்துட்டாங்க.
சார், இப்படி இருக்கும்போது தான் நமக்கு ஒரு கேள்வி எழுது. டிஎன்பிசிக்கான தேர்வு கேள்விகள் வந்து தமிழ்நாட்டில் தான் எடுக்கப்படுதா, இல்லை தமிழ் பே படித்த பேராசிரியர்கள் தான் எடுக்கிறாங்களா முதல்ல?
இல்லை, பேராசிரியர் எடுக்கிற மாதிரிலாம் தெரியல சார். பேராசிரியர் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நம்ம தந்தை பெரியார் வந்து ரோல் மாடலாக எல்லாருமே சொல்கிறாங்க.
ம்.
தந்தை பெரியாருக்கு ரோல் மாடல் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய வைகுண்ட பெருமாள் அவர்கள், வைகுண்டசாமி அவர்கள், கன்னியாகுமரியை சேர்ந்தவர்.
ம். ம். கன்னியாகுமரி ஐயா வைகுண்டர்.
வடக்கில் வடக்கில் வள்ளலார், தெற்கில் வைகுண்டர்.
ம்.
அதுதான் இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான தென் தமிழகத்தில், முக்கியமாக தமிழகத்தில், தென் தமிழகம் கூட தமிழ்நாட்டில் சமூக சமய சீர்திருத்தங்களின் முன்னோடி வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஐயா அவர் தான், ஐயா வைகுண்டர் தான்.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து பெரியார்லாம் அதுக்கப்புறம் தான் வந்தார்.
ஆமாம்.
இன்றைக்கி வந்து அரசியலமைப்பை உருவாக்கிய அம்பேத்கர் அவர்கள் பெண் உரிமை சம்மந்தமாக அரசியலமைப்பு விதிகள் நிறையா கொண்டு வந்திருக்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறமா வந்து ரொம்ப முக்கியமாக சமய பாதுகாப்பு, சமய ஒரு நல்லிணக்கம், அது தொடர்பாக அரசியலமைப்பு நிறைய விதிகள் கொண்டு வந்திருக்கிறாரு.
ம்.
இந்த விதிகளை எல்லாம் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வருவதற்கு மூல காரணமாக இருந்தவர் வைகுண்ட ஐயா வைகுண்டர் அவர்கள்.
கண்டிப்பாக.
ஏன்னா அவர் வந்து ஒரு சமுதாயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமத்துவமாக இருக்கணும்னு தான் அவர் சொன்னாரே தவிர இந்த சமயத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு அவர் சொல்லவே இல்லை.
ம். கண்டிப்பாக.
வைணவ முறைப்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வழிபாடு செய்தாலும் சைவ சமயத்தை நீங்கள் வந்து சைவத்தை உள் சைவ சமய சாப்பாடுகளை சாப்பிடுன்னு சொல்லி சொல்லுவார், சைவத்தை ப்ரமோட் பண்ணுவார்.
ம். ஆமாம்.
சைவமும் வைணவமும் இரண்டு கண்களாக போதித்தவர்.
ம்.
பெண்களுக்கு உரிமை வேணும்னு சொல்லி பெண்கள் வந்து மேலாடை அணியணும்னு சொல்லி பர்டிகுலராக அவர் சார்ந்த நாடார்குல பெண்கள் திருவாங்கூர் மன்னர் சமாஸ்தானம் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு காலத்தில் வந்து அவங்க மேலாடை அணியணும்னு சொல்லி ஒரு உரிமையை வாங்கி கொடுத்தவர்,
ம். இப்போ இவங்க சொல்கிற சமூக நீதியெல்லாம் களத்தில் செயல்படுத்தியவர் அவர்.
செயல்படுத்தியவர். இருநூறு வருடங்களுக்கு முன்னால் இவங்க சொல்கிற சமூக நீதியை செயல்படுத்தியவர்.
ம்.
அன்பு, அறம், அருள், அறிவு அப்படிங்கிறது வந்து இந்த நான்கு நூல்களின் மீது தமிழ் சமுதாயம் கட்டப்பட வேண்டும் சொல்லி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவர்.
ம்.
அப்படிப்பட்ட ஒருத்தரை காட் ஆஃப் ஹேர் கட்டிங், முடி வெட்டுபவரின் கடவுள்னு நீங்கள் அசிங்கப்படுத்திருக்கிறீங்க.
ம்.
தமிழில் முடிசூடும் பெருமாள் இருந்திருக்கு.
ம்.
முடிசூடும் பெருமாளை நீங்கள் எப்படி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறீங்க அப்படின்னா காட் ஆஃப் ஹேர் கட்டிங்.
ஒருவேளை கூகுள் டிரான்ஸ்லேட் எதுலேயும் போட்டு டிரான்ஸ்லேட்.
இல்லை கூகுள் டிரான்ஸ்லேட்டர்லேயே போடட்டுமே. நான் என்ன கேட்குறேன், அந்த துறை சார்ந்த பேராசிரியரோ ஆசிரியரோ தான் அந்த கேள்வி எடுத்திருப்பாங்க.
ம்.
அந்த துறை சார்ந்த பேராசிரியருக்கு காட் ஆஃப் ஹேர் கட்டிங். இப்போ ஒரு பேராசிரியர் இருக்கிறாரு அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட்டு வரலாறு சம்மந்தமாக சப்ஜெக்ட்டு அவருக்கு தமிழும் தெரிஞ்சிருக்கும், இங்கிலீஷும் தெரிஞ்சிருக்கும்.
ம். இங்கிலீஷும் தெரிஞ்சு கண்டிப்பாக.
ஒரு ஆசிரியர் எடுக்கிறாருன்னா தமிழும் தெரிஞ்சிருக்கும், இங்கிலீஷும் தெரிஞ்சிருக்கும். அப்போ காட் ஆஃப் ஹேர் கட்டிங் போகிற பேராசிரியர் இந்த கேள்வி எடுக்கலை.
ம்.
டிஎன்பிஎஸ்சியில் பேராசிரியர்களை கொண்டு சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட்டை கொண்டு வினாத்தாளை எடுக்காமல் வேறு யாரை வச்சு நீங்கள் எடுக்கிறீங்க?
ம்.
அதற்குன்னு ஒரு அமௌண்ட் அலாட் ஆகிருக்கும். ஒரு எக்ஸாமினேஷன் இல்லை, இதுக்கு முன்னாடி தவறுகள் இருந்துச்சு, ஆனால் இந்த அளவுக்கு தவறு இல்லை.
இல்லை, இதுக்கு முன்னாடி எப்படி எடுத்தாங்க சார் கேள்விகள்லாம்? ம்.
அப்போ போக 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 என்ன ஆகுது அப்படின்னா, ஏதோ ஒரு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சதி. எக்ஸாமினேஷனை வந்து பேருக்கு தான் டிஎன்பிஎஸ்சின்னு இருக்குதே தவிர பின்னாடி கண்டக்ட் பண்ணுறதுலாம் வேறு ஒரு ஆட்களா, வேல்யூஷன் பண்ணுறது வேறு ஒரு ஆட்களா, ரிசல்ட் ரெடி பண்ணி கொடுக்கறது வேறு ஆட்களா, ரிசல்ட் மட்டும் இவங்க வெப்சைட்டில் பப்ளிஷ் ஆகுதா அப்படிங்கிற டவுட் எல்லாருக்குமே இருக்குது.
ம். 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 யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்புறம்?
புரோக்கர்ஸ் நிறைய பேர் இருக்கலாம் சார். நீங்கள் வந்து அதாவது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி கேள்விகள் இப்படி வருது போகுது. அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தாக்குற மாதிரி, சமுதாயத்தை தாக்குற மாதிரி, தமிழ் வழியில் எழுதுனா ஒரு டெப்டி கலெக்டர் ஆகவே முடியாது.
ம்.
இன்றைக்கி எண்பத்தொம்போது பேர் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறீங்க குரூப் ஒன்னில், பதினெட்டு பேர் வந்து தமிழில் எழுதி டெப்டி கலெக்டராகவோ டிஎஸ்பியோ ஆயிருக்கணும்.
ம். ம்.
பதினெட்டு பேர் ஆகலை, மூணு இல்லை நாலு பேர் கூட ஆயிருப்பாங்களாங்கிறது சந்தேகம் தான். இந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. தமிழில் எழுதினால் ஐஏஎஸ் ஆக முடியும் அப்படிங்கிறதுலாம் இன்றைக்கி நடக்கிற காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் தமிழில் எழுதினா டெப்டி கலெக்டர் ஆக முடியலை. இடஒதுக்கீடு இருந்தும் இடஒதுக்கீடு இல்லாமலே தமிழில் எழுதி ஐஏஎஸ் ஆக முடியுது ஒரு தமிழன், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி.
ம்.
தமிழ் வழி இடஒதுக்கீடு இருந்தும் தமிழில் எழுதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடை பெறக்கூடிய அளவுக்கு இருபது சதவீதம் டெப்டி கலெக்டர் ஆக முடியல, டிஎஸ்பி ஆக முடியல அப்படின்னா என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில்?
சார், நீங்களும் தொடர்ந்து வந்து தமிழில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து சரியான அங்கீகாரம் கிடைக்கல, தமிழில் படிக்கிற மாணவர்களோட கேள்வித்தாள்கள் வினாத்தாள்கள் வந்து சரியாக திருத்தப்படலன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. தமிழ்நாட்டோட அரசாங்கம் தமிழுக்காக பேசுகிற திமுக வந்து ஆட்சியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் வழியில் படிக்கிற மாணவர்களுக்கு அவங்க எப்படி அநீதி இழைப்பாங்க?
அவங்களுக்கு தெரியலை சார். உண்மையை சொல்லணும்னா அதிகாரிகளுக்கு தெரியலை.
ம்.
இன்றைக்கி எண்பத்தொம்பது பேருக்கு சிஎம் அவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் செலக்ட் ஆனவங்களுக்கு.
ம்.
இதில் எத்தனை பேர் தமிழ் எழுதி நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் செலக்ட் ஆகிருக்கிறீங்க அப்படின்னு அன்றைக்கி ஒரு ஒரு வார்த்தை அவர் கேட்டிருந்தார் அப்படின்னா அன்றைக்கி இவங்க கூட்டு வெளி வெளிப்பட்டிருக்கும்.
ம்.
வேணும்னே தமிழில் எழுதுனா மதிப்பெண் கொடுக்கறது கிடையாது. இதை மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன். ஆர்டிஐ போட்டு கேட்டால் பதில் கொடுக்கறது கிடையாது.
ம்.
தமிழில் எழுதி கடந்த பதினைந்து வருடங்களாக எத்தனை பேர் டெப்டி கலெக்டர் ஆனாங்க, டிஎஸ்பி ஆனாங்கன்னு கேட்டால் பதில் கொடுக்கறது கிடையாது.
ம்.
திட்டமிட்டு அதிகாரிகளால் இது மறைக்கப்படுகிறதா, இல்லை டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எழுதினாதான் மதிப்பெண் கொடுக்கணும் அப்படிங்கிறது சொன்னது யார் உங்களுக்கு? அப்படி ஒரு தவறான ஒரு புரிதல் அது வந்து வேணும்னே வந்திருக்குதா, இல்லைனா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தரப்பு மக்கள் பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து தமிழில் எழுத மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இங்கிலீஷ் எழுதினாதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா? இது உண்மையிலேயே வந்து மிகவும் மனது வருது. ஒரு மா கேரளாவில் மலையாளத்தில் எழுதி ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகுறாங்க, கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா கன்னடத்தில் எழுதி பெரிய ஆஃபீஸர் ஆகுறாங்க, தமிழ்நாட்டில் தமிழில் எழுதி பெரிய ஆஃபீஸர் ஆக முடியலை.
ம். ம்.
இது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ கூட குரூப் மெயின் எக்ஸாமினேஷன் வந்து டிசம்பர் ஒன்றுலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், தமிழில் எழுதுறதுக்கே பசங்க பயப்படுறாங்க.
ம்.
என்ன ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம், பாஸ் பண்ணி என்ன ஆக போகுது, மெயின்ஸில் வந்து தமிழ் எழுதுனா மார்க் போட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஒரு அவநம்பிக்கை தமிழ் எழுதின மாணவர்கள் மத்தியில் வந்துருச்சு.
ம்.
இந்த அவநம்பிக்கையை தமிழ் எழுதின மாணவர்கள் மத்தியில் கொண்டு வந்ததுக்கு tnpsc தான் முழுக்க முழுக்க காரணம்.
இப்போ tnpsc தேர்வு ஆணையத்தை சரியாக ஆட்சியாளர்கள் வந்து வழி நடத்தலைன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னா?
ஆட்சியாளர்கள் வழிநடத்தலை அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு நம்ம போகணும்னா ஆட்சியாளர்கள் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அது தனிப்பட்ட அமைப்பு, அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பாடி, நாங்கள் அதில் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இண்டிவிஜுவல் பாடி கண்டிப்பாக.
அவர் சொல்வது கரெக்டு தான். அப்போ டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய தலைவரோ உறுப்பினர்களோ அங்கே இருக்கக்கூடிய செயலாளரோ இப்போ இந்த கட்டுப்பாட்டு தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலரோ இப்படி தான் இந்த சிஸ்டம் இருக்கணும் அப்படின்னு அவர்களை வழிநடத்துவது யார்?
இல்லை அவங்க ஒருவேளை கேர்லெஸ்ஸாக செயல்படுறாங்களா, இல்லை இது வந்து ஒரு பிளான் பண்ணி செயல்படுறாங்கன்னு எடுத்துக்கோ.
இது பிளான் பண்ணி தான் செயல்படுறாங்க. நீங்கள் வந்து ஒருத்தர் தமிழில் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, இங்கிலீஷ் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, இங்கிலீஷில் நீங்கள் எழுதுனா மார்க் போடுறீங்க, தமிழ் எழுதுனா மதிப்பெண் கொடுக்கவில்லை. இதற்கு ஆதாரம் ஏகப்பட்ட ஆதாரம் இருக்குது. அப்போ பிளான் பண்ணி நீங்கள் செய்கிறீங்கன்னா எதற்காக நீங்கள் அப்படி செய்ய?
ம்
யாருமே வந்து ஒரு லாபம் இல்லாமல் எது எந்த தப்பையும் செய்ய மாட்டாங்க.
ம்
எனக்கு என்ன தலையெழுத்தா சும்மா செய்கிறதுக்கு? அப்போ அந்த லாபம் என்ன லாபம்?
இல்லை இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறது உங்களை போன்ற தனியார் பயிற்சி மையங்கள்னு எடுத்துக்கலாமா நாங்கள்?
தனியார் பயிற்சி மையங்கள் நம்ம எடுத்துக்கிறோம்னு நம்ம சொல்ல முடியாது. புரோக்கர்ஸ் இருக்கலாம், இல்லைன்னா அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்கள. இன்னொன்று கேட்குறேன் சார், நீங்கள் வந்து இப்போது நீங்கள் வெளிநாட்டில், அதாவது வெளி மாநிலங்கள் இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து பணியில் சேரக்கூடாது, அவங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு தடுக்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அரசாணை போட்டு அவங்க எழுத விடாமல், ஓகே நல்ல விஷயம்தான்.
ம்
இங்கே தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டு தமிழ் தெரியாமல் எத்தனையோ டெப்டி கலெக்டர் உட்காந்துருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? எத்தனையோ டிஎஸ்பி உட்காந்துருக்குறாங்க.
ம்
தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான். ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பாங்க.
ஆனால் கட்டாய தமிழ் தேர்வு இருக்குல்ல சார்?
தமிழ் வந்து கட்டாய தமிழ் தேர்வு இருக்கட்டும், இவங்க தான் கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணுறாங்களே, அது ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் ஒரு ஏழை முதியவர் மனு கொடுக்க வராரு, அவர் கொடுக்குற மனுவை தமிழில் படிக்க தெரியாமல், அந்த மனுவிற்கு தமிழில் பதில் எழுத தெரியாமல் எத்தனையோ பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து குரூப் ஒன் அதிகாரிகளாகவோ குரூப் டூ அதிகாரிகளாகவோ இருக்கிறாங்க.
ம்
அப்போ நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் வந்து இப்படியே போச்சுன்னா தமிழில் வந்து நாங்கள் நீங்கள் எங்கே வளர்க்க போகிறீங்க? இங்கே வந்து தமிழ் சமூகத்துக்கு முழுக்க முழுக்க ஒரு அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்
நூறு பேர் செலக்ட் ஆகுறாங்க குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில், ஐம்பது பேர் தமிழ் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்கப்பா, ஐம்பது பேர் இங்கிலீஷ் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்கப்பா அப்படி சொல்கிறது எப்படி இருக்குது? இந்த நூறு பேரில் வந்து நாலு பேர் தமிழ் எழுதி பாஸ் பண்ணியிருக்கலாம், தொண்ணூத்தாறு பேர் இங்கிலீஷ் எழுதி பாஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது எங்கே இருக்குது? அப்போ மீண்டும் மீண்டும் வந்து நம்ம வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா விரலுக்கு இறைத்த நீர். நீங்கள் அரசாணை கொண்டு வரலாம், நீங்கள் சட்டம் கொண்டு வரலாம், நீங்கள் மசோதா கொண்டு வரலாம், தமிழ் மொழியை வந்து நாங்கள் தான் காப்பாற்றணும்னு நீங்கள் சொல்லலாம்.
ம்
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், குறிப்பிட்ட ஒரு இடத்திலிருந்து வருபவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிஎன்பிஎஸ்சியை ஆக்கிரமித்து கொண்டு, டிஎன்பிஎஸ்சி சுத்தமாக வெளிப்படைத்தன்மையே இல்லை.
ம் ம்
டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஒரு எக்ஸாமினேஷன் முடிஞ்சு முடிஞ்சிருச்சு, இப்போ எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருச்சு, ஆன்சருக்கு எல்லாருடைய விடைத்தாள்களும் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள். நூறு பேர் செலக்ட் பண்ணி தொண்ணூறு பேர் செலக்ட் பண்ணிக்கிறீங்களா குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில், எல்லாருடைய விடைத்தாள்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள். வெளிப்படைத்தன்மைனா அதானே சார், ஏன் ரிலீஸ் பண்ண முடியல உங்களால்?
ம்
ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸாக கேட்டு கேட்டு கோர்ட்டுக்கு போய் அங்கே போய் இங்கே போய் நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் நிறைய பேருக்கு கம்மியாக மார்க் போட்டிருக்கீங்க, நல்லா எழுதினாலும் அதற்கு ஏன் பதில் இல்லை உங்கள்கிட்ட? அப்போ ஒவ்வொரு முறையும் வந்து ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சக்தி டிஎன்பிஎஸ்சி ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு என்ன தோன்றுகிறது?
ம் சார், இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க. ஆனால் உங்களை போன்ற தனியார் பயிற்சி மையங்கள் மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. இவங்க வந்து இது படித்தா போதும், இதுக்கு மேலே எதுவும் படிக்க வேண்டாம், இதுக்குள்ளே மட்டும்தான் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி ஒரு அவநம்பிக்கை மாணவர்கள் கொடுத்து அவங்கள அப்படியே தயார் பண்ணுறீங்க. அதனால அதிகப்படியான கேள்வி கேட்கும்போது அது அவங்களுக்கு கடினமாக இருக்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அந்த குற்றச்சாட்டு வந்து மாணவர்கள் தான் அதற்கு காரணம். நீங்கள் ஏன் நம்புறீங்க? நீங்கள் ஒரு ஸ்கூல் படிச்சிருக்கிறீங்க, ஒரு காலேஜ் படிச்சிருக்கிறீங்க, ஒரு டிகிரி வாங்கியிருக்கிறீங்க, உங்களுக்கு சொந்தமாக அறிவு இருக்குது.
ம்
ஒரு பயிற்சி மையங்கிறது கைடன்ஸ், வழிகாட்டுறது மட்டும்தான்.
ம்
முழுக்க முழுக்க பயிற்சி மையத்தை சார்ந்திருந்தீங்கன்னா அது உங்களுடைய தவறு.
ம்.
அது வந்து மாணவர்களை அவர்களை திருத்திக் கொள்ள வேண்டும். ஒருத்தர் வந்து நான்
இல்லை, கேள்வி இதுக்குள்ளேருந்து மட்டும்தான் வரும்னு சொல்கிறது சரியா?
அப்படி வரும்னு சொல்லக்கூடாது. வரும்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறதுக்காக அப்படி சொல்கிறாங்க.
ம்.
உண்மையான ஒரு பயிற்சி மையம் நான் சொல்றதை படித்தாதான் நீ பாஸ் பண்ணுன்னு சொல்லவே மாட்டாங்க.
ம்.
அப்படி சொல்கிறாங்கன்னா அவங்க சம்பாதிக்கிறதுக்காக மாணவர்களை தூண்டி விட்டு அவர்கள் ஆசையை வந்து ஒரு இது பண்ணி நம்ம சதுரங்க வேட்டை படம் மாதிரி தான் இன்றைக்கி வரல. என்னாச்சு? பயிற்சி மையம் சம்பாதிச்சுட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க, மாணவர்கள் தானே பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
அதனால் வந்து அதெல்லாம் மாணவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸ்கூல் புக்லேருந்து கேட்குறாங்களா, இதுலேருந்து கேட்குறாங்களா, தேடி தேடி படிங்க. கைடன்ஸ் வழிகா ஒரு வழிகாட்டுவாங்க, ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அதுக்காக அந்த டெஸ்ட்லேருந்து அப்படியே படிச்சுட்டு போகணுங்கிறது எண்ணம் கிடையாது.
ம்.
அது வந்து மாணவர்கள் செய்கிறது தப்பு. இது ஒன்று. இன்னொன்று, அரசாங்கமுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு இப்போ ரீசெண்டாக வந்து இந்த குரூப் ஒன் ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்சு மெயின் எக்ஸாமினேஷன் வந்து அப்ளை பண்ண சொல்லி படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
அரசாங்கத்துலேருந்து தாட்கோ, அதாவது Tamil Nadu Adi Dravida housing and development corporation அமைப்பிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம் நீங்கள் குரூப் ஒன்ல பாஸ் பண்ணிங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன் படிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
நீங்கள் பணம் கொடுங்க, எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கிக்கிட்டும், அவங்க வந்து எந்த பயிற்சி மையத்தில் வேணாலும் போய் படிக்கலாம். குறிப்பிட்ட இந்த பயிற்சி மையத்தில் படித்தா மட்டும்தான் நாங்கள் பணம் கொடுப்போம்னு சொல்கிறது தப்பு. இப்போ அப்படி நடந்திருக்கு, டிமாண்ட் வைக்கிறாங்க.
அப்படி டிமாண்ட் வைக்கிறாங்க அரசுக்கு.
நேற்று வந்து நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு பயிற்சி மையத்தில் போகும் பொழுது, இல்லை இந்த ரெண்டு பயிற்சி மையங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப நீங்கள் அங்கே படித்தா தான் பணம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இன்னொரு பயிற்சி மையத்தில் வந்து ஃபோன் பண்ணி என்ன சார் இப்போ எல்லாமே சொல்கிறீங்களா, என்ன ஏது அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் இல்லை சார் இல்லை சார் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு பயிற்சி மையங்கள் மாநில அரசால் குற்றம் சாட்ட பயிற்சி மையம், மத்திய அரசால் குற்றம் சாட்டப்பட்ட பயிற்சி மையம்.
ம்.
அப்போ உங்களுடைய எலிஜிபிலிட்டி என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஒரு மாநில அரசாலேயோ மத்திய அரசாலேயோ குற்றம் சாட்டப்பட்ட பயிற்சி மையத்திலிருந்து போய் படித்தாதான் நாங்கள் பணம் கொடுப்போம் அப்படின்னா இங்கே ஆரம்பமே அடிப்படையே தப்பாக இருக்கே.
ம்.
அப்போ தாட்கோ அப்படிங்கிற அமைப்பு வந்து செயல்பட செயல்படணும்னு அவசியமே இல்லையே சார். ஒருத்தர் வந்து ஒரு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் அப்படின்னா சரி இந்த மூணு மாதத்துக்கு நம்ம வந்து அது அதை வந்து அவர் வந்து பயிற்சி மையத்தில் போய் படிக்கிறாரோ சொந்த செலவுக்கு யூஸ் பண்ணிக்கிறாரோ அதெல்லாம் ரெண்டாவது. அரசாங்கமே பயிற்சி மையம் நடத்துது, அரசாங்கமே வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பயிற்சி கொடுக்குறாங்க, நான் முதல்வர் கொடுக்குறாங்க, ஏஎம்டிவியில் கொடுக்குறாங்க.
ம். இல்லை, நான் முதல்வன் திட்டத்துக்குலாம் பல பேர் செயல்படுத்துகிறாங்க.
நம்ம அடையாறில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் நம்ம அரசாங்கமே வந்து ஒரு பயிற்சி மையம் வச்சுருக்கிறாங்க.
ம்.
ஊர் ஊருக்கு பயிற்சி மையம் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அரசாங்கமே ஆரம்பிக்கிறீங்க,
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் செயல்படுது நிறைய பேர்.
செயல்படுது. அங்கே போய் படிங்க அங்கே போய் படிங்க நாங்கள் வந்து பணம் கொடுக்குறோம்னு நீங்கள் சொல்லாமல் ரெண்டு பயிற்சி மையத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து அப்போ இப்போ இது இதெல்லாம் முதல்வருக்கு தெரியுமான்னு சொல்லி தெரியல.
இது தனியாருக்கான அரசாக செயல்படுதுன்னு குற்றச்சாட்டு.
கண்டிப்பாக தனியாருக்காக அரசாங்கம் தான் செயல்படுகிறது. இங்கே வந்து ஒரு பொதுநல நோக்கு எதுவுமே கிடையாது.
ம்.
நீங்கள் Adi Dravida housing and development கார்பரேஷனில் இந்த சம்பவம் நடந்துச்சு.
ம்.
அப்புறம் ரெண்டு மூணு பயிற்சி மையங்கள் வந்து கேட்கும் பொழுது சரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உடனே சரி ஓகே நீங்கள் எங்கேயும் படிச்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்துட்டு இருக்குது. உண்மையிலே நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து ஒரு மெயின் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் பணம் கொடுத்து படிக்க வைக்கிறீங்க, பணம் செலவு பண்ணுறீங்க, கொடுக்குறீங்க அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மூணு மாத காலத்துக்கு மிகப்பெரிய பணம். அதெல்லாம் இவங்க இவங்க பாஸ் பண்ணி டெப்டி கலெக்டர் ஆவாங்க, டிஎஸ்பி ஆவாங்க, பெரிய லெவல் லைஃப்பில் செட்டில் ஆவாங்க. இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய சொத்து. பட் அதை வந்து ஒரு கண்டிஷன் வச்சு நீங்கள் கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக இது வந்து ஒரு நல்ல அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு தனி நான் முதல்வன் நீங்கள் சொன்னீங்க, நான் முதல்வனில் வந்து ஒரு தனியார் பயிற்சி மையத்துடைய ஒரு ஓனர் வந்து நான் முதல்வன் திட்ட அதிகாரின்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாங்க.
ம். ம்.
இது நடந்துச்சு போன வருஷம். இப்போ நம்மள மாதிரி ஊடகங்கள் இதெல்லாம் வெளியே பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த தனியார் பயிற்சி மையம் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி நான் முதல்வன் திட்டத்துக்கு கொடுக்கல.
ம்.
நீங்கள் நான் முதல்வனாக இருக்கட்டும் இல்லை தாழ்கோவாக இருக்கட்டும், அரசாங்கமே டெவலப் பண்ணணும் சார். அரசாங்கமே நல்லா பயிற்சி கொடுக்கக்கூடிய, நீங்கள் ஒரு ப்ரைவேட் கோச்சிங் சென்டரு அங்கே வந்து ஒரு மார்க் இன்டர்வியூ வைக்கிறீங்கன்னா கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் தான் நீங்கள் கூப்பிட்டு வச்சு மார்க் மார்க் இன்டர்வியூ வைக்கிறீங்க.
ம்.
அப்போ கவர்மெண்ட்லேயே நல்ல ஆஃபீஸர் இருக்கிறாங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு. அவங்கள வச்சு நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு கல்லூரி மாதிரி அதை உருவாக்கலாம்.
ம்.
தமிழ்நாடு அரசு போட்டி தயாரிப்பு பயிற்சி மைய கல்லூரி. நீங்கள் வந்து ரிசோர்ஸ் பர்சன் கிரியேட் பண்ணலாம். ஒரு ஒரு ஆறு வருஷம் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் ஒரு கவர்மெண்ட் முழுசாக செஞ்சாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அங்கே அந்த அளவுக்கு ஒரு டாப்பான ஃபேக்கல்ட்டிஸ் இருப்பாங்க. ஒரு ரிசோர்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணலாம்.
ம்.
அதை விட்டுட்டு வந்து நீங்கள் இங்கே படித்தாதான் நாங்கள் அதை செய்வோம், நாங்கள் அதை படித்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்துச்சு. இருபத்தி ஒன்று டிசம்பரில் ஒரு அரசாணை.
ம்.
அப்போ ஓய்வு பெற்று நம்ம இப்போ ஓய்வு பெற்றுட்டாரு நம்ம அந்த சைலேந்திரபாபு டிஜிபி அவர்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் பொழுது ஒரு அன்றைக்கெலாம் ஒரு ஜீவோ வாட்ஸ்அப்பில் சுற்றுது, ஒரு பிரைவேட் பயிற்சி மையத்தை பேரை சொல்லி காவல்துறையில் பணிபுரிகிறவங்க இங்கே வந்து நீங்கள் போய் படிங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உதவி பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே அது கேள்வி கேட்கும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதுலேருந்து பின்வாங்கினாங்க. அப்போ என்னென்னா தனியாரை வளர்ப்பதற்காக அரசாங்கத்தின் திட்டங்களே இங்கு யாருக்குமே தெரியாமல் பயன்படுத்தப்படுகிறது. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து முதல்வருக்கோ துணை முதல்வருக்கோ அதிகாரிகளுக்கோ தெரியாது, தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. தெரிஞ்சிருந்தா அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் மாற்றிக்கிடுவாங்க. நான் முதல்வர் அது நடந்துச்சு, தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே இது தவறு அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ப்ரைவேட்டாக பேரலாக ஒரு ஆர்கனைசேஷன் ரன் ஆகிட்டு இருக்குதா தமிழ்நாட்டில் எல்லா விஷயத்திலும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் எல்லாருக்கும் வருது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து தொடர்ச்சியாக தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து ஒரு தமிழ் தமிழை இது பண்ணுற மாதிரி, ஒரு பெரிய தலைவரை அவமானப்படுத்துகிற மாதிரி, பெண்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இவ்வளோ தூரம் வந்து நடந்துட்டு இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து எது இப்போ வந்து நம்ம ஐயா வைகுண்டர் பேசினதுக்கு அப்புறம் தான் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, ஒரு ரியாக்ட் பண்ணுறாங்க.
ம்.
எல்லா தலைவரும் பேசினாங்க. பிஜேபி தலைவர் அண்ணாமலை பேசினார், ராமதாஸ் அவர்கள் பேசினார், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசினார், அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார். எல்லாரும் பேசினதுக்கு அப்புறம் டிஎன்பிஎஸ்சி வந்து இது தொடர்பாக ஏதோ நாங்கள் ஆலோசனை நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரே ஒரு அறிவிப்பு டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்துச்சு. அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து தொடர்ந்து மௌனம் சாதிப்பதற்கு காரணம் என்ன? எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் அதுதான்.
ம்.
மதுரையில் வந்து ஒரு பிரைவேட் பஸ்ஸில் குரூப் ஃபோர் கொஸ்டின் கொண்டு போனாங்க. அப்புறம் வந்து தாசில்தார்கிட்ட கையில் நாங்கள் கொஸ்டின் பேப்பர் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி சேர்மன் சொன்னார்.
ம்.
நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பிரைவேட் பஸ்ஸு தாசில்தார் கையில் கொஸ்டின் பேப்பர் கொடுக்க மாட்டோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே மாதிரி பிரைவேட்டில் கொண்டு போன ஒரு வேன் டிரைவரை வந்து அந்த ஊழலில் அரெஸ்ட் பண்ணாங்க, ரெண்டு தாசில்தாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அப்போ பிரைவேட் பஸ்ஸு தாசில்தார், இங்கேயும் பிரைவேட் பஸ்ஸு தாசில்தார் கனெக்ட் ஆகுதா?
ம்.
அப்போ இங்கே தப்பு நடந்திருக்காதுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
சார், இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு வந்து நடந்து முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் சில மாணவர்கள் வந்து தற்கொலை செய்து கொண்டாங்க செய்திலாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. எப்பயுமே வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராக இந்த மாதிரி தற்கொலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. முதல் முதல்ல நடக்குதுன்னா எப்படி இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை எப்படி ஏன் அப்படின்னா, அதாவது இவங்க வந்து தொடர்ந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க, இப்படி கொஸ்டின் வரும் இப்படி கொஸ்டின் வரும் அனலைஸ் பண்ணி படிச்சுட்டு போகிறாங்க. சடனாக எல்லாரையும் வந்து ஒரு பயங்காட்டுற மாதிரி திடீர்னு கொஸ்டின் வரும்பொழுது அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல.
ம்.
அந்த பதட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாணவர்கள் வந்து முடிவெடுத்தாங்க. இதெல்லாம் தடுத்துருந்துருக்கலாம்.
ஒரு அறிவிப்பு, சரி என்னமோ நடந்திருக்கு, நாங்கள் வந்து என்னென்னு பார்க்குறோம், ஒரு அறிவிப்பு.
ம்.
அப்போ எதுவுமே இல்லாமல் நீங்கள் அமைதியாக இருக்க போய் இருக்க போய் இருக்க போய் இருக்க போய் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்குது. இதெல்லாம் tnpsc வந்து பார்த்திங்கன்னா வருங்காலங்களில் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. வருங்காலங்களில் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ம்.
நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பயிற்சி மையத்தை நம்பி மாணவன் படிக்கலை, அந்த பயிற்சி மையத்தை நம்பி மாணவன் படிக்கலை, tnpsc நம்பி தான் மாணவன் படிக்கிறாங்க.
ம்.
ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமினேஷனில் ஐம்பது சதவீதம் பேர் தேர்வு எழுத வரல.
ம்.
எப்படியே போச்சுன்னா எழுபத்தஞ்சு சதவீதம், எண்பது சதவீதம். இப்போ குரூப் டூ எக்ஸாமினேஷனில் அதான் நடக்கும்,
நாற்பத்தேழு சதவீதம் தேர்வு வந்து எழுத வரலன்னு சொல்கிறேன்.
எழுத வரல. அப்போ அவங்க மேலே ஒரு அவநம்பிக்கை தானே.
ம்.
அப்போ tnpsc தலைவர் வந்து இதற்கு வந்து பொறுப்பேற்க வேண்டும். இதுக்கு என்ன ரீஃபார்ம் கொண்டு வரலாம், ஏன் கொஸ்டின் பேப்பர் இப்படி செட் பண்ணாங்க, கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணது யார், அவங்க மேலே இருக்கக்கூடிய நடவடிக்கைகள், இதெல்லாம் பொதுப்படையாக தெரிந்தால் மட்டுமே கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறவங்க வந்து சரி ஓகே இனிமேல் நம்ம ஒழுங்காக இருக்கணும்.
இல்லை, அந்த நடவடிக்கைலாம் ஏன் எடுக்கல?
ஏன்னா
இல்லை tnpsc தலைவர் ஏன் விசாரணை கூட தயார்படுத்த மாட்டேங்கிறார்?
இல்லை, அது வந்து ரொம்ப ஒரு அமைதியாகவே இருக்கிறாங்க. நாம் வந்து குரூப் ஃபோரில் ப்ரைவேட் பஸ்ஸில் கொண்டு போனீங்க, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சுன்னு குற்றச்சாட்டு, அதுக்கெல்லாம் நீங்கள் நீங்கள் வந்து வாயை திறக்கல, சரி ஓகே விட்டுருங்க. பெண்களை வந்து நீங்கள் வந்து அவமானப்படுத்தி இது பண்ணீங்க, சரி ஓகே நீங்கள் அது அதுவே தப்பு தான், அதை நம்ம வந்து நியாயம்லாம் படுத்த முடியாது.
ம்.
அப்புறம் வந்து நம்ம டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக் அது இதெல்லாம் ஓகே. இப்போ ஐயா வைகுண்டரை பற்றி சொல்லி இதுக்கும் நாங்கள் வாயை திறக்கப்பட்டால் எதுக்கும் நாங்கள் வாயை திறக்க மாட்டோம். நாங்கள் வைக்கிறதா எக்ஸாம், நாங்கள் போகிறதா ரிசல்ட்டு, யாருக்கு வேலை கொடுக்குறோமோ அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கணும்.
ம்.
இப்படிங்கிற ஒரு மனப்பாங்கில் tnpsc செயல்பட்டுக்குது என்றால் இது மறைமுகமாக அரசாங்கத்தை தான் வந்து பாதிக்கும்.
ம்.
நாளைக்கு வந்து ஆளுகின்ற திமுக அரசாங்கத்திற்கு இது எதிராக வாக்கு வங்கியாக போய் விழும். இது வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இதை தான் மனசில் வச்சுருக்கிறாங்க.
சரி, இப்போ இப்போ சமீபத்தில் நீங்கள் நாம் தமிழர்கட்சியோட தலைமுறை இப்போ சீமான் அவர்களை வந்து சந்திச்சிருந்தீங்க.
ஆமாம்,
அவங்க என்ன சொன்னாங்க? போராட்டத்துக்கு வந்து ரெண்டு பேருமே தயாரான மாதிரியான இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோம். உண்மையிலேயே போராட போகிறீங்களா அடுத்து போராட்டம்?
கண்டிப்பாக நாம் தலைவர் கட்சி திரு சீமான் அவர்கள் வந்து பேசும் பொழுது கண்டிப்பாக இதற்குண்டான போராட்டம் நடைபெறும், நீங்கள் எல்லோரும் கலந்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னார்.
ம்.
நாங்களும் கண்டிப்பாக கலந்துக்கிறோம்னு சொல்லி சொன்னோம். கூடிய விரைவில் அந்த போராட்டம் நடக்கும்.
இல்லை, ஏற்கனவே மதுரையில் நீங்கள் ஒரு போராட்டத்துக்கு வந்து அழை அழைப்பு விட்டுருந்தீங்க. ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஒரு போராட்டம் நடத்திருந்தீங்க. இந்த இரண்டுமே இன்னும் அரசு காதுக்கு போய் சேர்றதுக்குள்ள அடுத்த போராட்டம் எப்படி போய் சேரும்னு நினைக்கிறேன்?
இல்லை சார், மதுரையில் முதல்ல ஒரு போராட்டத்துக்கு பெர்மிஷன் வாங்கினோம்.
ம்.
ஃபஸ்ட்டு ஓரலாக கொடுத்தோன்னு சொல்லி அவங்க சொன்னதுனால எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தோம்.
ம்.
அப்புறம் அவங்க வந்து பெர்மிஷனை வந்து நாங்கள் கொடுக்கவே இல்லைன்ட்டாங்க.
ம்.
அப்புறம் ரெண்டாவது அவர் விஜய் அவர் மாநாடுக்கு அப்புறம் இன்னொரு பெர்மிஷன் வாங்கினோம், அதுக்கும் பெர்மிஷன் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
இதற்கு நடுவில் சென்னையில் பெர்மிஷன் வாங்கி ஒரு போராட்டம் நடத்தணும். மூணாவது ஒரு முறை மதுரையில் கேட்டிருக்கோம், அதுக்கும் இப்போ கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
நீதிமன்றத்தின் நாடி அங்கே அங்கே இருக்கக்கூடிய பயிற்சி மையங்கள் வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. ஓகே, இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அண்ணன் தலைவர் சீமான் அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் தமிழகத்தில் குரூப் ஃபோர் தேர்வு முறைகேட்டுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக tnpsc மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கே நேற்று கூட அறிக்கை விட்டிருந்தார்.
ம். ஆமாம்,
ஐயா வைகுண்டரை பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க, திமுக பொது மன்னிப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தார்.
கேட்கணும்னு சொல்லி கேட்டிருந்தேன்.
அப்படி இருக்கும் பொழுது அண்ணன் சீமான் தலைமையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்த tnpsc க்கு எதிராக கண்டிப்பாக நடைபெறும். இது வந்து தேதி வந்து மட்டும் இன்னும் வந்து ஒரு ஒரு சில நாட்களில் இது வந்து பார்த்திங்கன்னா தேதி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாங்களாக போய் எந்த ஒரு அரசியல் கட்சி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நாங்களாக போய் கேட்கல.
ம்.
எங்களை கேட்க வைத்தது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பி அவங்க வாயை திறந்து சொல்லியிருந்தால் நாங்கள் அமைதியாக இருந்திருப்போமே.
ம். ம்.
அவங்க கேட்காதனால தான் நீங்கள் அடுத்த சோர்ஸை நாடி போறீங்க.
இப்போ வந்து ஆமாம், இப்போ மாணவர்களாக போராட்டம் நடத்துனாங்க, பயிற்சி மையங்கள் போராட்டம் நடத்துனாங்க. அப்போ எதிர்க்கட்சிகள் சப்போர்ட் பண்ணும்போது எங்களுக்கு, ஏன்னா மாணவர்கள் வந்து எல்லா தெருக்கு தெரு முக்குக்கு முக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து முதல் முறையாக ஒரு கட்சி சார்பாக அவங்க போராட்டம் நடத்துகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சில டேட்டும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பட் கன்ஃபார்ம் பண்ணலை. அண்ணன்ட்ட கேட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சென்னையில் நடத்துவோமா மதுரையில் நடத்துவோமான்னு கேட்டாங்க. சார் மதுரையில் நடத்துவோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மிகப்பெரிய ஒரு திருப்பமாக இருக்கும்.
Okay sir.
நாம் தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடைபெற்றால், tnpsc சீரமைக்க வேண்டிய ஒரு போராட்டம் நடைபெற்றால், tnpsc ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த ஐம்பது லட்சம் மாணவ மாணவிகளின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பமாக அது அமையும். அவங்களுக்கு ஓட்டு வங்கியாகவும் மாறும்.
Okay sir.
இதை நான் உங்கள் பணம் சொல்கிறேன், வெளிப்படையாக சொல்கிறேன். இன்றைக்கி அந்த மாணவர்கள் திக்கு தெரியாமல் இருக்கிறாங்க.
ம்.
யாராவது நம்ம வாழ்க்கையில் ஒளியேற்ற மாட்டாங்களா, அடுத்து என்ன படிக்கிறதுன்னு தெரியல, எப்படி படிக்கிறதுன்னு தெரியல, எப்படி படித்தாலும் கஷ்டமாக தான் கேட்பாங்க, முடிவாகி போச்சு, யாராவது நம்ம வாழ்க்கையில் ஒளியேற்ற மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் மாணவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இதற்கு வந்து முதல் முதலில் கை கொடுப்பவர் அண்ணன் சீமானாக இருந்தால் அவரை கைது வைக்க விடுவதற்கு இந்த தேர்வர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை நான் அந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன்.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.